வாழ்க வளமுடன். திருமந்திரத்துல 2302வது பாடல்னு நினைக்கிறேன். களவு செலவு அப்படின்ற ஒரு தலைப்புல பாடல் பார்த்தேன். இந்த களவு செலவு அப்படின்றதே நம்ம ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்திக்கிட்டாதான் அந்த பாடல்களோட நுட்பங்கள் நமக்கு தெரிய வரும். களவுனா எந்த இதுனா கலவின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கூடுதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த களவை நான் சொல்றேன். ஸோ இந்த களவு அப்படிங்கிறத வந்து மனம் அப்படின்றது எல்லாத்தோட கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து உணர்ச்சி வயப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாம வந்து கிரியா யோகத்துல என்ன சொல்லுவோம், மூச்சு காத்துல மனதை நிறுத்தி பழகணும். அந்த மூச்சு காத்தோட பயணத்திலேயே பயணம் பண்ணி நம்மளுடைய இருப்பு நிலையான ஒரு தன்மை, இறைவனின் நிலையை வந்து தொடுறதுக்கான முயற்சிகளை வந்து நாம மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். அந்த நிலையிலிருந்து நம்மளை தூக்கி போடக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த களவு செலவு அப்படின்றத வந்து அங்க நான் படிச்சேன். எப்படின்னா, இப்ப கோபம்னு எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா ஆசைன்னு எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா கவலைன்னு கூட எடுத்துக்கோங்க. நம்ம பெரும்பாலும் மனிதர்கள் வந்து ஏதாவது ஒரு ஆசைப்பட்ட விஷயத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருப்போம். இல்லாட்டினா அது கிடைக்கல அப்படின்ற ஒரு விரக்தியில கோவப்படலாம், இல்லாட்டினா கவலைப்படலாம். இந்த ரெண்டு விஷயம்தான் கடந்த காலமா கவலைப்படக்கூடிய கோவப்படக்கூடிய நிலையில இருக்கும். இல்லாட்டினா ஆசைப்பட்டு இதை அடையணும்னு எதிர்கால நிலையில போய்கிட்டு இருப்போம். அந்த நிகழ்காலம் அப்படின்ற ஒரு நிலையில நாம நிக்கவே மாட்டோம். இப்ப இந்த களவு அப்படின்றது வந்து இந்த மனமானது இந்த உணர்ச்சி வயப்பட்ட ஒரு நிலைக்குள்ள போய் சிக்கிக்கிறது, சிறைப்பட்டுக்கிறது அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. நாம வந்து எதையாவது ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோம், அதை அடையிறதுக்கு எதுக்குள்ளயாவது ஒரு உணர்ச்சிக்குள்ள போய் கூடுகிறோம். இப்படி கூடக்கூடிய ஒரு நிலை தான் செலவாவே மாறுது. இந்த களவு அப்படின்றது இல்லை அப்படின்னா உங்ககிட்ட செலவு அப்படின்றது இல்லை அப்படின்றாங்க. செலவு மீன்ஸ் இப்ப நான் ஒரு 5000 ரூபா வச்சிருக்கேன், அதுக்கு ஒரு தங்கம் வாங்கிட்டேன்னா அது செலவு கிடையாது. என்கிட்ட இனிமே திரும்பி கிடைக்காத ஒண்ணு, இழந்தத ஒரு விஷயத்தை தான் செலவுன்னு சொல்லுவாங்க. செலவாய் போச்சு, ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த நிமிஷத்தை நான் இழந்துட்டேன் அப்படின்னா இந்த உலகத்தையே நான் எங்க கொண்டு போய் கொடுத்தாலும் இந்த இழந்த நிமிஷங்களை என்னால வாங்க முடியாது. உதாரணத்துக்கு எனக்கு 38 வயசு, இந்த உலகமே எனக்கு சொந்தமா இருக்கு, அதை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்துட்டு நான் ஒரு 5 வயசுக்கு போயிடலாம் இல்ல 15 வயசுக்கு போயிடலாம்னு நினைச்சேன்னா அது முடியாத காரியம். சோ அப்ப விலை மதிக்க முடியாத, இழந்தோம்னா திரும்ப பெற முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த காலம் தான். ஆனா இந்த காலத்தை வந்து நாம செலவாகுறது எதன் மூலமான்னு கேட்டீங்கன்னா உணர்ச்சி வயப்பட்ட ஒரு நிலையில தான் இருக்கக்கூடிய நிலை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நாம உணர்றதே கிடையாது. அதை பயன்படுத்தி அனுபோக நிலையில அந்த நிகழ்வுல இருக்க போறதும் கிடையாது. இதுல வந்து எதையோ ஒண்ணு ஆசைப்பட்டு எதிர்காலத்துல இருப்போம், அந்த ஆசையை அடைய முடியாத விரக்தியில கவலையிலையோ அல்லது கோபத்திலேயோ கடந்த காலத்துல இருப்போம். இந்த நிகழ்வு அப்படின்ற ஒரு நிலையில இருக்க மாட்டோம். அப்படி இல்லாத போது இந்த நிலையை வந்து நாம இழந்துடுறோம், செலவு பண்ணிடுறோம். சோ அந்த களவு அப்படின்ற அந்த கூடுதல் மனமானது அற்ப சொற்ப நிகழ்வுக்குள்ள உணர்ச்சிக்குள்ள போய் சிக்கிக்கக்கூடிய ஒரு சூழல் களவுன்னு சொல்லப்படுது. அது மாட்டம் ஒரு சூழலுக்குள்ள நம்மளை அடைப்படுத்திக்க கூடிய நிலையோ அல்லது சிறைப்படுத்திக்க கூடிய நிலையோ நம்ம கிட்ட வர வர இருக்கக்கூடிய ஒன்ன நாம செலவு செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தான். இதை ரெண்டை நாம வந்து பேலன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால நிகழ்வுல நிக்க முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம கிட்ட இந்த உடல் இருக்கு. உடலுக்குள்ள உயிர் வந்து ரொம்ப அபரிவிதமா அற்புதமான இயக்கத்துல இருக்கு. பட் இதை உணர்ந்து இதை நாம இப்ப பயன்படுத்திட்டு இதை அனுபோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதை பயன்படுத்துறோம், ஆனா எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஏதோ ஒண்ணு நம்ம வாழ்க்கையில வந்து வாழ்நாள் முழுக்க அமைதியை கொடுக்கக்கூடிய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக இதை பயன்படுத்துறோமான்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். இப்ப உதாரணத்துக்கு ஒரு போன், ஒரு 1.5 லட்ச ரூபா போன் வந்து எனக்கு ஆசைப்படுறேன், அதை வாங்கிட்டேன் அப்படின்னா வாங்கி ஒரு 6 மாசம் வரைக்கும் வேணா அது வந்து எனக்கு பிடிக்கும், ஒரு அமைதியை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த போன் கையில இருந்தாலும் இன்னும் அடுத்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஓடிடும். அப்ப வந்து அந்த போன் அப்படிங்கிற ஒண்ணு வந்து எனக்கு அமைதியா ஆனந்தத்தை லைஃப் லாங் கொடுத்துச்சா, அதுக்காக நான் வந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்கேனான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுக்கப்புறம் மாறி இருக்குல்ல, இதெல்லாம் உணர்ச்சி வயம். அற்ப ஒரு காலம் மட்டுமே அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து நாம உணர்ச்சி நிலைன்னு சொல்லுவாங்க. அப்ப உணர்வு பூர்வமா அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே நீடிக்கக்கூடிய நிலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து இருக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க நிக்கிறீங்க, இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்த ஆசைப்படுறீங்க, அதை அடைய முடியல அப்படின்னு ஒரு கவலைக்குள்ளேயோ அல்லது சினத்துக்குள்ளேயோ போறதுக்கு பதிலாக அடையிறதுக்கு என்ன பண்ணலாம்னு இந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடிய நிகழ்வு இருக்கு பாருங்க. அந்த நிகழக்கூடிய நிகழ்வுலயே நீடிக்கக்கூடிய தன்மை. இந்த நிமிஷத்துல இந்த நிமிஷத்துல இருக்கேன், அடுத்த நிமிஷத்துல அடுத்த நிமிஷத்துல இருக்கணும். அந்த நிமிஷத்தை வந்து நான் ஏதோ ஒரு தப்பான விஷயத்த செஞ்சு இழந்துட்டேன்னு வருத்தப்படக்கூடாது, வீணா போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்துல கூடும்போது அதை இழந்துட்டோம் அப்படின்ற வருத்தம் அப்படின்ற ஒரு நிலையும் நாமள வந்து கடந்த காலத்திலேயோ அல்லது எதிர்காலத்திலேயோ தான் நிறுத்தி வச்சிருக்கோம், நிகழ்காலத்துல நிறுத்தாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த களவு செலவுன்றதுல சொல்லியிருக்காங்க. சோ அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்ற ஒண்ணுல நிதானமா இருக்க பழகிட்டோம், அதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சு பழகிட்டோம், அதுல மட்டும் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறோமோ அதெல்லாம் செய்யறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா ஆனந்தம் அமைதின்றது நம்ம கிட்ட நீடிக்கும் நிலைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். சோ அந்த ஃபர்ஸ்ட் அந்த தலைப்போட அர்த்தத்தை தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன். அதை தொட்டு இப்படி இந்த களவு செலவு இல்லாம இருக்கக்கூடிய நிகழ்வுல நிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத அந்த பாடல்கள்ல ஒரு 3 பாடல் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த தலைப்புல, அதுல கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கும் ஒரு வீடியோ ரெடி பண்ணி கண்டிப்பா கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யறோம். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.